அதாவது முக்கி முக்கி மலம் கழிக்கக்கூடாது. மலம் கழிக்கும்போது முக்கக்கூடாது. சிறுநீர் கழிக்கும்போது முக்கக்கூடாது. சும்மா நில்லுங்க, அது தானாகவே வெளியே வரும். அதை உறுப்போட, அந்த உறுப்போட வேலையாக தான் அந்த மலத்துளையெல்லாம். அதோட உறுப்பே என்னென்னாக்கா மலத்தை இயல்பாக வெளியேற்றும். அந்த மலக்குடலோட இயக்கமே என்னென்னாக்கா உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிற திறன் தான் அதுக்கு. உள்ள கழிவுகள் தேங்கின உடனே அதற்கான அழுத்தம் கிடைத்த உடனே, உத்தரவு கிடைத்த உடனே, நாம் வெளியே இருக்கிற நாம் அதற்கு அனுமதித்த உடனே, கழிப்பறைக்கு போன உடனே அது வெளியேற்றி விடும் தானாக. நீங்கள் சும்மா இருந்தால் போதும், முக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. முக்கும்போது என்னன்னாக்கா அந்த உறுப்போட வேலையில் நீங்கள் குறுக்கிட்டுறீங்க. மலக்குடலுக்குன்னு அந்த மலை துளைக்குன்னு சொல்லிட்டு, மலை துவாரத்துக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு மலத்தை வெளியேற்றுகிற திறன் உண்டு. அதுதான் அதோட திறன். அந்த செயல்பாடு தான் அது செய்யும். அதை போய் நீங்கள் முக்கி முக்கி பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா அதன் செயல்பாடில் குறுக்க போகிறீங்க. அதுக்கு ஏதோ ஒன்றும் தெரியாத மாதிரி நீங்கள் அதுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி. மலத்தை வெளியேற்றுவதற்கு இந்த மலை துவாரத்துக்கு தெரியாது, மலக்குடலுக்கு தெரியாது, நான் தான் போய் முக்கி முக்கி வெளியேற்றணும், பாவம் அது அப்பாவி ஒன்றுமே தெரியாது அதுக்கு, அதனால் நான் தான் முக்கி முக்கி மலத்தை வெளியேற்றணும். மலத்தை வந்து மலக்குடல் அந்த மல கழிவு நீக்க உறுப்பு வந்து வெளியேற்றவில்லை, நான் தான் வெளியேற்றுகிறேன், அதற்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கும்போது அந்த உறுப்புக்கு தாழ்வு மனம். கடைசியில் என்ன ஆகுனாக்கா, சரிப்பா உனக்கு தான் எல்லாம் தெரியும், இனிமேல் நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன், நீ ரொம்ப தலையிடுற, என்ன வேலையை செய்ய விட மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுனாக்கா தன்னுடைய வேலையை நிறுத்திக்கும். அதுதான் அந்த மூல நோய், மலச்சிக்கல், இந்த மாதிரி நோய் வர காரணம். முக்கி முக்கி மலம் கழிக்கும்போது தலைவலிக்கும், தலைவலி வந்துடும். அதுமாதிரி முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கிறது. சிறுநீர் கழிக்கன்னு சும்மா நின்னாலே போதும், அது வெளியே ஓடி வந்துடும். உத்தரவு கொடுத்தா போதும், அது சல்லுன்னு வெளியே வந்துடும். நீ போயிட்டு அதை போயிட்டு முக்கிக்கிட்டு முக்கி முக்கி சிறுநீரை வெளியே தள்ளிக்கிட்டு அப்போ அங்கே அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். அல்லது முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கிறதுனால தான் அது வந்து அவசரம் அவசரம், எல்லாத்துலேயும் அவசரம். சிறுநீர் கழிப்பதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. சீக்கிரம் சிறுநீர் கழிச்சிடணும். சிறுநீர் கழிக்கிறதே பெரிய தொல்லைப்பா, வேகமாக அப்படின்னு சொல்லிட்டு சிறுநீர் கழிக்கிறது முக்கி முக்கி கழிக்கும்போது என்னாகும்? கடைசியில் அந்த உறுப்பு என்ன சொல்லும்? என்னப்பா என்ன அந்த வேலையை செய்ய விடுப்பா, சிறுநீர் கழிக்கிற வேலை என் வேலை, அது நான் பார்த்துப்பேன், நீ ஏன் முக்குற, நீ கொஞ்சம் சும்மா இரு, கொஞ்சம் மூடிட்டு நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன், ஏன் நீ முக்கிக்கிட்டு இருக்கிற, என்னை அந்த வேலையை செய்ய விடு, எனக்கு அது தெரியாதா? ஏ உனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, இரு நான் முக்கிறேன் பார், நீ சும்மா இரு, நீ ஏன் கஷ்டப்படுற, நான் முக்கி முக்கி இப்போ சிறுநீர் கழிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அந்த உறுப்பு அடடா இவன் ஒருத்தன், நான் இவங்கிட்ட போய் வந்து வாக்கப்பட்டேன் பார், இவங்கிட்ட போய் அல்லது இவகிட்ட போய் நம்ம வந்து வாக்கப்பட்டோம் பாரு அப்படின்னு சொல்லி பெண்களுடைய அந்த கழிவு நீக்க உறுப்பு சொல்லும். அல்லது ஆண்களுடைய கழிவு நீக்க உறுப்பு என்ன சொல்லும்? போயும் போய் இவங்கிட்ட போய் வந்து வாழ்க்கப்பட்டோம் பாரு, இவன் உடம்புல போய் நம்ம வந்து வேலையே செய்ய விட மாட்டேங்கிறான், அவனாக முக்கிக்கிறான், அவனாக முக்கி முக்கி ஒன்றுக்கு இருந்துக்கிறான். அப்போ மலக்குடலில் அந்த உறுப்பு சொல்லுமா, ஏய் மலம் கழிக்கும் போதும் அப்போ தான் அப்படி தான்ப்பா இவன் பண்ணுறான், நம்மளை வேலையை செய்ய விட மாட்டேங்கிறான், அவன் தான் முக்கிக்கிட்டு இருக்கிறான். கடைசியில் என்ன ஆகுன்னா சிறுநீர் கழிக்கிறதுல முக்கி முக்கி சிறுநீர் வராத பிரச்சனை வரும். அல்லது வந்து அடிக்கடி சிறுநீர் வருகிற பிரச்சனை வரும் முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கும்போது. இந்த கிராமத்தில் அல்லது சின்ன வயசில் அந்த காலங்கள்லாம் வந்து யார் அதிக தூரம் ஒன்று கடிக்கிறது, ரொம்ப தூரமாக ஒன்று கடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த ஆம்பளை பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா முக்கி முக்கி ஒன்று கடிப்பாங்க. அதில் யார் தூரமாக அடிக்கிறது, அது ரொம்ப ஆபத்தான விளையாட்டு. விளையாட்டுகளில் இது ஒரு ஆபத்தான விளையாட்டு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது, முக்கக்கூடாது. முக்குனாலே என்ன ஆகும் அப்படின்னா நரம்பு மண்டலம் பாதிக்கும், தலைவலி வரும். ஒரு 40 வயசுக்கு மேலாம் முக்குனா அவங்களுக்கு ஏன் தலைவலி வரும்னு தெரியாது, ஆனால் தலைவலி வரும். அதனால் தலைவலி இருக்கும்போது முக்கிடாதீங்க. முக்கும்போது முக்குனா தலைவலி வரும். தலைவலி இருக்கும்போது முக்குனீங்கன்னா இன்னும் தலைவலி அதிகமாகிடும். அதனால் சிறுநீர் கழிக்கும் போதும் சரி, மலம் கழிக்கும் போதும் சரி, முக்கவே முக்காதீங்க. அது தானாக வெளியேறும். நீங்கள் போய் கழிவறையில் போய் உட்காந்தா போதும், மலமோ சிறுநீரோ தானாக வெளியேறும். சும்மா இருங்க, அவ்வளோ சுகமாக இருக்கும். சும்மா இருந்தாலே அது தானாக வெளியேறும்போது அந்த மலமும் சிறுநீரும் வெளியேறுகிற அந்த தருணம் உங்களுக்கு மிக மிக சுகமாக இருக்கும். கஷ்டமே கிடையாது உங்களுக்கு. ஏன் கஷ்டப்படுறீங்க? உங்களுக்கு கஷ்டமே கிடையாது, சும்மா இருங்க. அப்போ சரி, முக்கக்கூடாது. சும்மா இருக்கிறத விட இன்னொரு பயிற்சி சொல்கிறேன். முக்கிறதை எப்படி கண்ட்ரோல் பண்ண, எக்குங்க. முக்குவதற்கு எதிர்நிலை எக்கணும். மலமும் சிறுநீரும் கழிக்கும்போது எக்கணும். வயிற்றை எக்குங்கள், எக்குங்க. அழுத்தத்தை கொடுக்காதீங்க, எக்குங்க. அப்படி வயிற்றை எக்கிக்கிட்டு சிறுநீர் கழிங்க. எப்போ சிறுநீர் கழித்தாலும் வயிற்றை எக்கி கொண்டு சிறுநீர் கழிங்க, எக்கி கொண்டு மலம் கழியுங்கள். இதுதான். அதுக்கப்புறம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முக்கவும் வேண்டாம், எக்கவும் வேண்டாம், சும்மா விட்டுருங்க. அந்த வேலையை அந்த உறுப்பை செய்ய விடுங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் முக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த உறுப்பின் செயல்பாடு மீது நீங்கள் சந்தேகப்படுறீங்கல்ல, உங்களுக்கு சந்தேக குணம் வந்துடும், சந்தேக புத்தி வந்துடும். எதையுமே நம்ப மாட்டீங்க, யாரையுமே நம்ப மாட்டீங்க, யாருடைய செயல்பாட்டையும் நம்ப மாட்டீங்க. மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைப்பீங்க. அந்த சந்தேக புத்தி வந்துடும். ஏன்னா முக்கி முக்கி பண்ணும்போது கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, அடிக்கடி ஒன்றுக்கு இருக்க ஆரம்பிப்பீங்க. நீரிழிவு நோய் வந்துடும், சர்க்கரை நோய் வந்துடும்.
அப்போ சர்க்கரை நோயோ நீரிழிவோ வந்துருச்சுன்னா நீங்கள் சந்தேக குணம் அதிகமாகிடும். யாரையும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. யாரை பார்த்தாலும் உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும், யாரை பார்த்தாலும் பயமாக இருக்கும், யாருக்கும் எதுவும் தெரியாது, அதனால் நம்ம தான் அதை செய்யணும், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க மேலே நம்பிக்கையே வராது உங்களுக்கு. அதனால் இந்த சந்தேக குணம் நோயாளிகளாக மாறிவிடுவீர்கள். இந்த சிறுநீரக உறுப்பு செயல் இழப்புக்கெல்லாம் இந்த முக்கிய முக்கிய ஒன்றுக்கு இருக்கிறது மிக முக்கிய காரணம். அது மாதிரி மூல நோய், மலச்சிக்கல், அந்த மலக்குடல் உறுப்பு செயல்பாட்டு சம்மந்தமான நோய்கள் வருவதற்கு காரணம் வந்து அதில் வந்து இந்த முக்கிய முக்கிய ஒன்றுக்கு இருக்கிறது மிக முக்கிய காரணம். நிதானமாக, சௌகரியமாக, சுகமாக போய் ஒன்று அது மலம் கழிப்பது வந்து அவ்வளோ சுகமான ஒரு விஷயம். அதுக்கு நம்ம சும்மா இருந்தாலே போதும். சும்மா இருந்தாலே அந்த சுகம் நமக்கு கிடச்சிரும், அது தானாக வெளியேறும். அதனால் அந்த முக்கிய முக்கிய பண்ணால் நிறைய சந்தேக குணங்கள் வந்துடும், பயம் வந்துடும், நம்ம கோழை ஆகிடும். யாரை பார்த்தாலும் சந்தேகப்படும், யாரை பார்த்தாலும் நமக்கு நம்பிக்கை வராது. அப்போ நமக்கு வந்து ஒரு கோழைத்தனம் வந்துடும், பயம் வந்துடும், பயந்தாங்குழி ஆகிடும். உளவியலில் அவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தும். நோயாளிகளோட அந்த மனநிலை எப்படின்னா, நீடித்த நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்கள, அவங்களுக்கு யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுவாங்க, யாரை பார்த்தாலும் பயப்படுவாங்க. அப்புறம் நம்மளை மற்றவங்க புறக்கணிக்கிறாங்களோன்னு அவங்க நினச்சிப்பாங்க. ஏன்னா நோயாளிகள் வந்து யாரையும் நோயாளிகளை வந்து யாரும் அந்த அளவுக்கு நெருங்கி பழக விரும்ப மாட்டாங்க. நோயாளி அவங்களும் யாரையும் நெருங்கி பழக மாட்டாங்க. நம்மளை மற்றவங்க புறக்கணிக்கிறாங்களோ, ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டு வீசி லொக்கு லொக்குன்னு இருமுறாரு, அப்புறம் எப்போவும் அவங்க ஒரு வலியோடு இருப்பாங்க. நோயினால் ஏற்படுகிற அந்த வலியோடு இருக்கிறதுனால அவங்க யாரையும் அந்த யாருடனும் நெருங்கி சகஜமாக பழக மாட்டாங்க. தன்னை மற்றவங்க புறக்கணிக்கிறாங்களோ, வெறுத்து ஒதுக்குறாங்களோ, தீண்டாமை, இதுதான் உண்மையான தீண்டாமை. அவங்களே விலகுவாங்க. அதனால் உறவு முறைக்கு வந்து நல்ல உடல் ஆரோக்கியம் தேவை. நீங்கள் நோயோடு இருந்துட்டிங்கன்னா மற்றவங்களோட சகஜமாக பழக முடியாது, மகிழ்ச்சியாக வாழ முடியாது. நம்ம தனிமைப்படுத்தப்பட்டது போல் உணர்வோம், புறக்கணிக்கப்பட்டது போல் உணர்வோம். ஆனால் அதுக்காக தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கணுங்கன்றது. மகிழ்ச்சியாக வாழவே முடியாது, பிறரை சார்ந்து வாழவே முடியாது, யாரையும் நம்ப மாட்டாங்க நோயாளிகள். அப்போ இது முக்கி முக்கி சிறுநீர் கழிக்கும்போது அந்த மாதிரி குணங்கள்லாம் வந்துடும். யாரையும் நம்ப மாட்டாங்க, எல்லாரையும் சந்தேகப்படுவாங்க, பயப்படுவாங்க, தனித்தே இருப்பாங்க. நோயாளிகளோட குணமே தனித்தே இருக்கிறது தான், பிறரிடமிருந்து தனித்திருப்பது. ஆனால் வந்து முக்கி முக்கி சிறுநீர் கழிக்காதீங்க, முக்கி முக்கி மலம் கழிக்காதீங்க. அது மாதிரி பிரசவத்தின் போது முக்காதீங்க, அதுவும் அவ்வளோ கேடானது. முக்க வேண்டாம், அது தானாகவே அந்த 10 மாதம் ஆயிடுச்சு, முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த குழந்தை தானாக வெளியே வரும். அதைத்தான் கவனிக்கணும். அதை வெளியே வரும்போது கொஞ்சம் பெயினாக இருக்கும், வலிக்கும். முதல் பிரசவத்தின் போது கொஞ்சம் அது வெளியே வர்றதற்கு அந்த பிறப்புறுப்பின் அகலம், சுற்றளவு அதெல்லாம் கொஞ்சம் குறுகலாக இருக்கும்போது வெளியே வரும்போது அது பிறப்புறுப்பை அதிகமாக அழுத்தம் கொடுத்து அது லைட்டாக கிழிகிற மாதிரி வரும். அந்த அளவுக்கு வலிக்கும். அதுதான் அந்த பிரசவத்தின் போது ஏற்படுகிற வலி. ஆனால் சும்மா இருந்தால் போதும், அது தானாக வெளியே வரும். முக்காது. மருத்துவர்கள் சொல்லுவாங்க, சிஸ்டர்லாம், இந்த செவிலியர்கள் முக்குங்க, நல்லா முக்குங்க, இன்னும் நல்லா முக்குங்க, முக்கிட்டு இருப்பாங்க. முக்குவாங்க. இல்லைங்க வரமாட்டேங்கிறாங்க, அந்த பையன், அந்த குழந்தை வரமாட்டேங்குது, அவன் வரமாட்டேங்கிறான், வெளியே வரமாட்டேங்கிறான், இன்னும் நல்லா முக்கு, இன்னும் நல்லா முக்கும்பாங்க. எல்லாம் அறியாமல் மருத்துவர்களுக்கு. அப்போ முக்குனா தான் கடைசியில் என்ன ஆகும், குழந்தை வெளியே வராது, சுகப்பிரசவம் வராது. அப்போ ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். ஆப்ரேஷன் பண்ணால் அந்த மாதிரி தனியார் மருத்துவமனையாக இருந்தால் நல்ல வருமானம். நல்லா ஆப்ரேஷன் பண்ணுமா, நீ முக்கி முக்கி பாரு, வராது. அடுத்து ஆப்ரேஷன், எப்படா ஆப்ரேஷன் இருக்காங்க. சுகப்பிரசவம் பண்ணணுங்கிறத லட்சியமாக வச்சாக்கா தான் இந்த மாதிரி உண்மைகள்லாம் கண்டுபிடிக்க முடியும். சில அரபு நாடுகளில் சுகப்பிரசவம் தான், அங்கே அறுவை சிகிச்சை செய்கிறது சட்டப்படி குற்றம். அங்கே ஒரு அறுவை சிகிச்சை கூட வர்றதில்லை. சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கான 1000 வழிகள் அவங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம மக்களுக்கு, இங்கே உள்ள மருத்துவமனைகளுக்கு, இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவமனைகளுக்கெல்லாம், தனியார் மருத்துவமனைகளுக்கெல்லாம் வந்து எப்படி அறுவை சிகிச்சையாக மாற்றுவதற்கான 1000 வழிகளை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. பிரசவத்தை அறுவை சிகிச்சையாக மாற்றுவதற்குரிய 1000 வழிகளை அவங்களுக்கு தெரியும். இப்படி பண்ணால், அப்படி பண்ணால், அதில் ஒன்று தான் அந்த முக்குறது. நல்லா முக்குங்க முக்குங்கன்னு சொல்லும்போது என்னாகும், அது வராது, அது தானாக வெளியே வரணும். உள்ளுறுப்பு வந்து இந்த மலக்குடலாக இருக்கட்டும், இந்த பிரசவத்தின் போதாக இருக்கட்டும், அது கொஞ்சம் கூச்ச சுபாவி. நம்ம வந்து அது நிதானமாக இருக்கணும். நம்ம அதை போய் ப்ரெஷர் கொடுத்தா அது வெளியே வராது. கூச்சப்படுகிற உறுப்புகள் அதெல்லாம். அதுக்கு போயிட்டு நம்ம முக்கிக்கிட்டு இருந்தால் அந்த குழந்தை வெளியே வராது, அது பின்வாங்கிடும். நான் வரமாட்டேன், எனக்கு கூச்சமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அதை சுதந்திரமாக செயல்பட விடணும். அந்த பிரசவத்தின் போது அந்த பிறப்புறுப்பை சுதந்திரமாக செயல்பட்டு காலை விரிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தாலே போதும். காலை விரிச்சுக்கிட்டா அதுக்கு ஏதாவது பொசிஷன் இருக்கும். காலை விரிக்கும்போது அந்த இடுப்பெலும்பு விரிஞ்சு கொடுப்பதற்கு இப்படி படுத்தாதான், இப்படி காலை வச்சாதான் அந்த இடுப்பெலும்பு விரிஞ்சு உள்ளே இருக்கிற குழந்தை வந்து வெளியே வருவதற்கான அந்த வழி வந்து அகலமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் முக்கக்கூடாது. நீ சும்மா இருமா, அதுவாக வரும், நீ ஏன் முக்கிக்கிட்டு இருக்கிற? அது முக்குனா நீ அப்போ 9 மாதத்தில் முக்குனா அது தானாக வெளியே வந்துடுமா? 10 மாதத்துல தானே அது வருது. அப்போ முக்கி முக்கி வெளியேற்றுனாக்கா 8 மாதத்தில் முக்கு வந்துடப்போகுது, வந்துடும்ல. 8 மாதத்தில் எழுந்துச்சி முக்கிக்கிட்டுரு, எதுக்கு 10 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுற? முக்கி முக்கி வெளியே அனுப்ப முடியும், அந்த குழந்தைய பெற்றுக்க முடியும் அப்படின்னா 8 மாதத்துலேயே முக்கலாமே. 8 மாதத்துலேயே முக்கி அந்த குழந்தைய வெளியே எடுத்துடலாமே. நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இந்த மாதிரி முக்கி முக்கி வெளியே எடுத்துருவாங்கன்னா தான் முக்குனா அந்த குழந்தை வெளியே வராது.
ஆக அவ்வளோ அறியாமையிலையும் அந்த அறியாமையில் அவ்வளோ வன்மம் இருக்குது. மருத்துவர்கள்ட்டையும் செவிலியர்கள்ட்டையும் அவ்வளோ உள்நோக்கம் இருக்குது. எப்படி அறுவை சிகிச்சையாக மாற்றுறது, சுகப்பிரசவத்தை அறுவை சிகிச்சையாக மாற்றுறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ வழிகளை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஆனால் சுகப்பிரசவமாக மாற்றுறதுக்கான வழிகள் அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஏதாவது ஒன்றை தான் தெரிஞ்சுக்க முடியும். நீ அறுவை சிகிச்சையே செய்யக்கூடாதுன்னு ஒரு லட்சியத்தோடு இருக்கணும். சுகப்பிரசவம் தான் நமக்கு, நாம் வந்து சுகப்பிரசவத்தை ஒரு லட்சிய சாதனையாக பார்க்கணும். அப்போ தான் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கான வழிமுறைகள் 1000 இருக்குது, அது தெரிஞ்சுக்க முடியும். மேலை நாடுகளில் அதுதான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அவ்வளோ 1008 வழிமுறை வச்சுருக்காங்க சுகப்பிரசவத்துக்கு. கணவர் அருகில் இருக்க வேண்டும். இங்கே கணவர் அருகில் இருக்க அனுமதிக்கிறாங்களா இல்லையான்னு தெரில. கணவரே இருக்கிறது கிடையாது. அந்த உளவியல் ரீதியாக அந்த பிரச்சனையை அவங்க அணுகுறாங்க. அதனால் சுகப்பிரசவம் அங்கே அதிகமாக இருக்குது. அறுவை சிகிச்சை வந்து சும்மா கிடையாது. அது எவ்வளோ கொடூரமானது. யூடியூப்பில் பாருங்கள். ஐயோ அந்த வயிற்றை அறுக்கிறாங்க. அந்த குழந்தைகளை அந்த வயிற்றை அறுத்து குழந்தை வெளியே எடுக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பாவம் இல்லை அது, எவ்வளோ பெரிய கொடூரம் அது. ச்சே, அப்போ பயமாக இருக்கும். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே மருத்துவமனை கிடையாது, மருத்துவர்கள் கிடையாது, செவிலியர்கள் கிடையாது. எல்லாம் சுகப்பிரசவம் தான் பண்ணியாகணும், வேறு வழியே இல்லை. சுகப்பிரசவத்தை தான் நம்பி இருக்கணும். இவ குழந்தை வெளியே வரல, அப்போ சுகப்பிரசவத்திற்கான அந்த அப்போ சுகப்பிரசவம் எப்படி நடக்குங்கிற அறிவு நமக்கு இருக்கணும். அந்த அறிவை நம்ம வளர்த்துக்கவே இல்லை. இனிமேல் தான் 2040 பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும்ல. அதுக்கப்புறம் தான் மக்கள் என்ன பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் சுகப்பிரசவத்தை பண்ணணும், சுகப்பிரசவத்துக்கு என்னெல்லாம் செஞ்சால் சுகப்பிரசவமாகும் அப்படிங்கிற அதெல்லாம் கற்றுப்பாங்க. இனிமேல் தான் கற்றுக்கணும், கற்றுப்பாங்க. வேறு வழியே இல்லை. அங்கே அறுவை சிகிச்சை செய்ய முடியாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்களுக்கு மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, மருத்துவமனை கிடையாது, மருத்துவர்கள் கிடையாது, செவிலியர்கள் கிடையாது, மருந்து மாத்திரைகள் கிடையாது. வேறு வழியே இல்லை. நீங்கள் சுகப்பிரசவம் தான் பண்ணியாகணும். அங்கே ஒரு சுகப்பிரசவம் தானாக நடக்கும். ஏன்னா அங்கே உள்ளவங்க எல்லாருமே ஆண்கள் பெண்கள், ஏன்னா அனைத்து வயதினரும் விளையாடுவாங்க. தினமும் 1 மணி நேரம் விளையாடுவாங்க. தினமும் 3 மணி நேரம் வயல்வெளியில் வேலை பார்ப்பாங்க. எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, ஓடுவாங்க. வேகமாக போகணுமா ஓடுவாங்க. பெண்களும் ஓடுவாங்க, ஆண்களும் ஓடுவாங்க. சீக்கிரமாக தோட்டத்துக்கு போயிட்டு வரணுயா, 5 நிமிஷத்தில் போகணும். வழக்கமாக நடந்து போனால் 10-15 நிமிஷம் ஆகும். இப்போ நான் நடந்து போகணும், நேரத்தை மிச்சப்படுத்தணும், ஒரு 10 நிமிஷத்தை மிச்சப்படுத்தணும். அதனால தான்ப்பா தோட்டத்துக்கு ஓடி போய்கிட்டு இருக்கேன் அப்படி சொல்லுவாங்க. தோட்டத்துக்கு போகும்போது ஓடி போவாங்க. அப்போ அது 10 நிமிஷத்தை மிச்சப்படுத்துவாங்க. இப்படியே ஓடி போகிறதுனால ஒவ்வொரு நாளும் 1 மணி நேரத்தை 1.5 மணி நேரத்தை மிச்சப்படுத்துவாங்க. அதனால் ஓடுவாங்க. அதனால் அவங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், கவலையே பட வேண்டாம். அவங்க தைரியமாக வேற இருப்பாங்க, பயப்படவே மாட்டாங்க. குடிசையில் வசிப்பாங்க.
அவங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், மகிழ்ச்சியாக வேறு இருப்பாங்க. உறவு முறை தான் அவங்களுக்கு ஆதாரம், உறவு முறை தான் அவங்களுக்கு பொழுதுபோக்கே. நமக்கு டிவி, மொபைல் ஃபோன் தான் பொழுதுபோக்கு. டிவி, மொபைல் ஃபோன் பார்த்தாக்கா மலம் வராது, ஆய் வராது. நீங்கள் குழந்த பிறக்கும்போது அவங்ககிட்ட வந்து நீ டிவி பாருமா, டிவி பார்த்துக்கிட்டே குழந்த பார்த்து டிவி அந்த குழந்தை வெளியே வராது. அந்த செயல்பாட்டில் நமக்கு முழு கவனமும் இருக்கணும். நீ மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தால் அந்த பிரசவம் சுகப்பிரசவமாக ஆகாது. ஒரு கர்ப்பிணி வந்து தினமும் மொபைல் ஃபோன் அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைஞ்சிரும். ஏன்னா கவனம் ஃபுல்லாக, மூளையின் கவனம் ஃபுல்லாக, அந்த கர்ப்பிணியின் அந்த மூளையின் கவனம் ஃபுல்லாக எங்கே போய்டும் அப்படின்னா அந்த மொபைல் ஃபோனில் போயிடும். குழந்தைய எப்படி குழந்தை மீது இருக்காது. அப்போ அந்த அந்த குழந்தை வெளியே வர்றதுல சிக்கல் ஏற்படும். அதனால் எப்போவுமே வந்து மலம் கழிக்கும் போது காலையில் எழுந்திரிச்சோன்னே மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க, மலச்சிக்கல் வரும், மலம் வெளியேறுவதில் சிக்கல் வரும். நல்லா சாப்பிட்டுட்டீங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க அப்படின்னா உள் உறுப்பு அந்த உணவு செரிமானம், உள்ளுடலில் நடக்கின்ற அந்த உணவு செரிமான நிகழ்வு என்பது சிக்கலாகிவிடும். அது நல்லா நடக்காது, உடல் குண்டாகும். மொபைல் ஃபோன் அடிக்கடி பார்க்குறவங்களுக்கு உடம்பு குண்டாகும். ஏன்னா உள்ளுறுப்பு வந்து ஒழுங்காக வேலை செய்யாது. அதே மாதிரி தான் கர்ப்பிணிகள் அளவுக்கு அதிகமாக மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க, கணினியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பிரசவம் வந்து சுகப்பிரசவமாக ஆகாது, ஆகாமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அறுவை சிகிச்சை பிரசவம் தான், அப்புறம் வேறு வழியே இல்லை. அறுவை சிகிச்சை என்பது கொடூரமானது. அறுவை சிகிச்சைன்னா என்னன்னு தெரியாமலே இருக்காதீங்க, யூடியூப்பில் போய் பாருங்கள், அது எவ்வளோ கொடூரமானதுன்னு பாருங்கள். அதனால் வந்து சுகப்பிரசவத்தை லட்சியமாக வைக்கணும். என் பிள்ளைய நான் சுகப்பிரசவமாக தான் பெற்று போடுவேன், வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு ஒரு லட்சியத்தோடு என் வயிற்றை நான் அறுக்க விட மாட்டேன். ஏன்னா ஒரு தடவை அறுத்து தைச்சிட்டாங்கன்னா அந்த பகுதி அவ்வளோ பலவீனமாக இருக்கும். ஒரு முறை அறுவை சிகிச்சை செய்து அந்த வயிற்றை குழந்தைய பெக்கிறாங்க, அப்புறம் அறுவை சிகிச்சை செய்து தைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த உறுப்பு வயிற்று பகுதி பலவீனமாயிடும். அந்த வயிற்று பகுதி, அடி வயிற்று பகுதி பலவீனமாயிரும். அதனால் வந்து எப்போவும் இந்த அறுவை சிகிச்சை தவிர்க்கணும் அப்படின்னா குழந்தை பிறப்பின் போது முக்கவே முக்காதீங்க. அது தானாக வரும். தானாக வரலன்னா அப்புறம் அது ஏன் வரல அப்படின்னு யோசிங்க. எக்காரணம் கொண்டும் முக்கிறது ஒரு தீர்வே கிடையாது.